கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேகர் நம்மை ஏமாற்றுகின்றார்கள். நாம் அநேகரை நம்பி ஏமாந்து போய் நிற்கிறோம். அவைகளை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது மனதிற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றன. நாம் நம்புகிற நண்பர்கள் மற்றும் நம் கூடவே இருக்கும் நெருங்கி பழகுகின்றவர்கள் நம்மை ஏமாற்றும் பொழுது மனசு வலிக்கத்தான் செய்கின்றது. இப்படி ஒரு ஏமாளியாக நான் இருந்து விட்டேனே என்று நாம் சஞ்சலப்பட்டு கலங்குகிறோம். பாருங்கள், வேத புத்தகத்திலே யாக்கோபு என்கிற அந்த மனிதன் தன் சகோதரன் ஏசாவை ஏமாற்றினான். ஆனால் யாக்கோபுக்கு நடந்தது என்ன? யாக்கோபின் மாமனார் யாக்கோபை ஏமாற்றினார். ராகேலுக்கு பதிலாக லேயாளை திருமணம் செய்து கொடுத்தார். பார்த்தீர்களா? கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், யாக்கோபு நினைத்தார், நான் என்னுடைய அண்ணன் ஏசாவை நான் ஏமாற்றிவிட்டேன், என் தகப்பனார் ஈசாக்கை நான் ஏமாற்றிவிட்டேன் என்பதாக அவர் நினைத்தார். ஆனால் அவர் ஒரு வீட்டிற்கு போகும்போது தன்னுடைய மாமனார் வீட்டிலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது மாமனார் தன்னுடைய மருமகனை யாக்கோபை அவர் ஏமாற்றினார். பார்த்தீர்களா? எதை விதைக்கிறானோ மனுஷன் இந்த பூமியில் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்பதாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் ஏமாற ஏமாற ஒவ்வொரு புது புது அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். அருமையானவர்களே, நம் காலத்தில் வேண்டுமானாலும் நாம் ஏமாந்து போகலாம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுடைய காலத்திலோ நம்முடைய பிள்ளைகள் நாம் ஏமாந்தது போல அவர்கள் ஏமாறாதபடி, அவர்கள் தெளிவுள்ளவர்களாக இருக்கும்படி கர்த்தர் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அருமையானவர்களே, ஒரு பழமொழி விதமாய் சொல்லுவார்கள், உப்பை சாப்பிட்டவன் தண்ணீரை குடிக்க வேண்டும் என்று. நம்மை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகின்றவர்கள் கட்டாயம் ஒரு நாள் அதற்குரிய பலனை அனுபவிப்பார்கள். எனவே கவலைப்படாதிருங்கள். இனி இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடியவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நாம் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது, யார் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் நல்லவர்களா அல்லது கெட்டவர்களா என்று நன்கு அறிந்து கொள்ள பக்குவத்தை தேவன் நமக்கு இந்த ஏமாறுவதின் மூலமாக கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், என்ன செய்வது? ஒரு ஏமாற்றம் அடைந்த பிறகுதான் இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம், அறிந்து கொள்ளுகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, ஒரு விஷயத்தை நம்மால் சரியாக அறிந்து கொள்ள வேண்டுமானால் கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும் என்பதாக 9ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழியையும் அறிந்து கொள்வாய் என்று சொல்லி நாம் வேதத்திலே அறிந்து கொள்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், நீங்கள் ஒரு இடம் வாங்கும்போது உங்களை சிலர் ஏமாற்றியிருக்கலாம். நீங்கள் ஒரு வீடு கட்டும்பொழுது அநேகரால் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஒரு வீட்டை வாங்கும்போது, கட்டின ஒரு வீட்டை வாங்கும்போது நீங்கள் மனிதர்களை நம்பி நீங்கள் ஏமாந்து போயிருக்கலாம். மனிதருடைய வீணான வார்த்தைகளை நம்பி நீங்கள் ஏமாந்து நடுத்தருவில் கூட நீங்கள் நின்றிருக்கலாம். உங்கள் வியாபாரத்திலும் குடும்ப வாழ்க்கையிலும் யாரோ ஒருவர் உங்களை காயப்படுத்தி ஏமாற்றினபடியினாலே உங்கள் வாழ்க்கை சிதைந்து போய் காணப்படலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்பதாக தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையிலே நீங்கள் அநேகரால் ஏமாற்றப்பட்டு, அநேகரால் வஞ்சிக்கப்பட்டு, மிகவும் மனக்குழப்பத்துக்குள்ளாக மனம் நொந்து போய் நீங்கள் காணப்படலாம். கவலைப்படாதீர்கள் அருமையானவர்களே. தாவீது சொல்லும் பொழுது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் என்பதாக சங்கீதங்களின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நாம் இப்படிப்பட்டதான காரியங்களுக்குள்ளாய் போகும்போதுதான் நிறைய காரியங்களை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்கிற காரியங்களை நாம் நன்கு கற்றுக்கொண்டோம். ஏமாற்றப்பட்ட நாம் இனி ஏமாறாதபடி எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு சிந்தையையும் ஒரு அறிவையும் புத்தியையும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த பூமி, இந்த உலகம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியான காரியத்தை இந்த ஏமாற்றத்தின் மூலியமாக தேவன் நமக்கு அறிய செய்திருக்கிறார். எனவே கடந்ததை நினைத்து கலங்காதீர்கள். நீங்கள் ஏமாற்றப்பட்டது உண்மைதான், நீங்கள் வஞ்சிக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் அவைகளையே யோசித்து அவைகளையே பேசி பேசி உங்களை நீங்களே வருத்தப்படுத்தி கொள்ளாதிருங்கள், உங்களை நீங்களே காயப்படுத்தி கொள்ளாதிருங்கள், உங்களை நீங்களே மனம் வருத்தி கொள்ளாதிருங்கள். அவைகளை மறந்துவிட்டு இனி ஏமாறாதபடி நான் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து அதை நாம் பெற்றுக்கொள்வோம். அது மாத்திரமல்ல, இந்த இப்படிப்பட்டதான உலகத்திலே நாம் அனுபவித்த அந்த கஷ்டங்களை, இப்படி நாம் ஏமாற்றப்பட்ட காரியங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நான் இப்படி ஏமாந்து போய் நிற்கிறேன், நான் இப்படியாக அநேக காரியத்தில் நான் ஏமாந்து விட்டேன். நீங்களும் உங்களுடைய காலத்தில் இப்படியாக ஏமாந்து போகாதபடி தெளிவுள்ளவர்களாக, புத்தி உள்ளவர்களாக, ஞானமுள்ளவர்களாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நம் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அருமையானவர்களே, கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயில் நின்று அறிவும் புத்தியும் வரும். என் தேவன் நம்மை அறிவுள்ளவர்களாகவும் புத்தி உள்ளவர்களாகவும் ஞானமுள்ளவர்களாகவும் இந்த பூமியிலே நடந்து கொள்ளும்படி தேவன் செய்வார். சோர்ந்து போகாதபடி என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த உலகத்திலே ஆண்டவரே நாங்கள் அநேகரால் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே, அநேகரால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த வேளையில கூட ஆண்டவரே, யாரெல்லாம் பணத்தினால் பணத்தை ஏமாற்றி இருக்கிறார்களோ அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அநேகர் எங்களுடைய பணத்தை ஏமாற்றி வைத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அநேகர் எங்கள் பணத்தை ஏமாற்றி விட்டார்கள் ஆண்டவரே. தகப்பனே, நாங்கள் ஏமாந்ததெல்லாம் உண்மைதான் ஆண்டவரே. இனிமே நாங்கள் ஏமாந்து போகக்கூடாது ஆண்டவரே. எந்த மனிதருடைய ஆண்டவரே பார்வையில் நாங்கள் ஏமாந்து போகக்கூடாது ராஜா. தேவனே, நாங்கள் தெளிவுள்ளவர்களாய் இந்த பூமியிலே வாழ, ஞானமுள்ளவர்களாய் இந்த பூமியிலே வாழ, புத்தி உள்ளவர்களாய் இந்த பூமியிலே வாழ தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய ஞானத்தின் பிரகாரமாக இந்த பூமியில வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா ஆண்டவரே. நிறைய பேர் எங்களை ஏமாத்திட்டாங்க ஆண்டவரே. நாங்கள் ஏமாந்து போயின்னு இருக்கிறோம் ஆண்டவரே. அவங்களெல்லாம் நினைத்து பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆண்டவரே. மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு ஆண்டவரே. எங்களை ஏமாற்றின மனிதர்களை கர்த்தர் சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களை ஏமாற்றின மனிதர்களை தேவன் சந்திப்பீராக ஆண்டவரே. அவர்களுக்குள்ளே தகப்பனே ஒரு மனம் திரும்புதல் உண்டாகத்தக்கதான கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒரு சகோதரி விதமாய் சொன்னார், ஆண்டவரே, நான் ஒரு கம்பெனியிலே பணிபுரிந்தேன், அந்த கம்பெனி எனக்கு அநேக காரியங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்லி வேதனையோடு சொன்னாங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இதோ யாரெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்களோ என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக ஏமாற்றப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை இந்த மன அழுத்தத்திலிருந்து அவர்கள் வெளியே வர தேவனாய் கர்த்தர் கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நன்மைகள் வரட்டும் ஆண்டவரே. ஏமாற்றப்பட்ட மனிதர்கள் கொடுக்க வேண்டிய பணங்கள் கிடைக்கப்படட்டும் ஆண்டவரே. ஏமாற்றின மனிதர்கள் கொடுக்க வேண்டிய பொருட்கள் கிடைக்கப்படட்டும் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, முழுமையாய் கொடுக்காவிட்டாலும் பாதிக்கு பாதியாவது வந்து சேர நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. முற்றிலுமாய் நாங்கள் ஏமாற்றப்படக்கூடாது ஆண்டவரே.
தேவனே ஸ்தோத்திரம். ஞானமில்லாத நடந்து கொண்டோம் ஆண்டவரே, புத்தி இல்லாமல் நடந்து கொண்டோம் ஆண்டவரே. ஆனால் இனி ஞானத்தோடு நடந்து கொள்வோம். உம்முடைய வார்த்தையினால ஞானத்தோடு நடந்து கொள்வோம் தகப்பனே. இதோ ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஐயா ஸ்தோத்திரம். அந்த மன அழுத்தத்தை அவர்கள் வெளியே வரத்தக்கதான கிருபை செய்யுங்க ஏசப்பா. யாரும் இனிமே எங்களை ஏமாற்றக்கூடாது ஆண்டவரே. இனிமே நாங்கள் ஏமாந்து போகக்கூடாது ஆண்டவரே. யாருக்கிட்டையும் நாங்கள் ஏமாந்து போகக்கூடாது ஆண்டவரே. அந்த தெளிவை தேவன் எங்களுக்கு கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. என் நண்பர், என் உறவினர், என் கூட பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி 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 ஏமாந்து போனதெல்லாம் போதும் தகப்பனே. இனி ஏமாந்து போகாதபடி எங்களை காத்துக்கொள்வீராக. இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.